வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Truth Tamil Canada. நீங்கள் கனடாவில் வசிப்பவராக இருந்தால், இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவராக இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கின்றோம். ஒரு குழந்தையின் பாதுகாப்பு என்பது நேர்களே ஒரு பெற்றோரின் பொறுப்பு. இந்த வருடத்தில் மட்டும் கனடாவில் மூன்று குழந்தைகள் மாடியில் இருந்து விழுந்து இறந்திருக்கின்ற நிலையிலே பெற்றோர்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டும். நோர்த் யோர்க்கிலே தற்போது அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றிலிருந்து விழுந்து ஐந்து வயது சிறுமியொருவர் தற்போது படுகாயமடைந்திருக்கின்றார். கடந்த ஜூன் பதினேழு இரவு எட்டு மணி அளவில் எக்லிங்டன் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் விக்டோரியா பார்க் அவென்யூவுக்கு அருகில் இருக்கின்ற கட்டடத்தில் தான் இந்த துன்பகரமான நிகழ்வு நடந்திருக்கின்றது. சிறுமி இரண்டாம் மாடியிலிருந்து விழுந்ததாக டொரண்டோ காவல்துறைக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் மற்றும் மருத்துவ குழுவினர் சிறுமியை சுய நினைவுடன் சுவாசித்துக் கொண்டிருந்த நிலையிலே மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். சிறுமியினுடைய காயங்கள் தீவிரமானவை என்றாலும் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என்று சொல்லி பராமெடிக்கல் தரப்பிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிறுமி ஜன்னல் வழியாக விழுந்தாரா அல்லது பால்கனி வழியாக விழுந்தாரா என்பது குறித்து காவல்துறை இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. முடிந்த அளவிற்கு உயரமான கட்டடங்களிலே வசிப்பவர்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சூழல் அந்த கட்டடங்களிலே இருப்பதை எப்போதும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவிலே இணைவதற்கு எப்போதுமே உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேயர்களே, மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.